Hi friends, welcome to Appus. உயிரெழுத்துக்கள். அம்மா, எனக்கு ஒரு டவுட்டு.
என்னடா?
தமிழ்ல அ ஆ இ ஈ இருக்குல்ல, அத அடிப்படை எழுத்துக்கள்னு சொல்லாம ஏன் உயிரெழுத்துக்கள்னு சொல்றோம்?
அதுவா, நம்ம தமிழ்ல இருக்கிற உயிரெழுத்துக்கள் வெறும் சவுண்ட்ஸ் மட்டும் கிடையாது.
அப்புறம்?
ஒவ்வொரு லெட்டரும் நம்ம உணர்வுகளினால் ஏற்படுற சவுண்ட்ஸ்.
ஒன்னும் புரியலையேம்மா.
புரியுற மாதிரி சொல்றேன். நமக்கு வலிக்கும் போது நம்ம வாயிலிருந்து என்ன சவுண்ட் வரும்?
வலிக்கும் போது சவுண்ட் எல்லாமா பார்த்துக்கிட்டு இருப்போம், ஆன்னு கத்துவோம்.
அதேதான், வலிக்கும் போது அ ஆன்னு சொல்லுவோம். அப்புறம் சிரிக்கும் போது இ ஈன்னு சவுண்டு வரும். கரெக்டா?
ஆமாம்மா.
அப்புறம் சாப்பாடு காரமா இருந்துச்சுன்னா?
நான் சொல்றேன், உ ஊன்னு தானம்மா சொல்லுவோம்.
கரெக்ட் அப்பு. இப்படித்தான் கோபம், வெக்கம், ஆச்சரியம், வக்கணை, விக்கல், இப்படி எல்லா இமோஷன்ஸ்க்கும் வர்ற சவுண்ட்ஸ் தான் தமிழ் உயிரெழுத்துக்கள்.
இப்ப புரிஞ்சிருச்சுமா. அதனாலதான் உயிரெழுத்துக்கள்னு சொல்றோம்.
கரெக்டுடா.
உயிரெழுத்துக்கள் மொத்தம் எத்தனை தான் இருக்கு?
உயிரெழுத்துக்கள் மொத்தம் பனிரெண்டு இருக்கு.
உயிரெழுத்துக்கள் என்னென்னு சொல்லுங்கம்மா.
அ ஆ,
அ ஆ,
இ ஈ,
இ ஈ,
உ ஊ,
உ ஊ,
ஏ ஏ,
எ ஏ,
ஐ,
ஐ,
ஓ ஓ,
ஒ ஓ,
ஔ,
ஔ,
அப்புறம் ஆயுத எழுத்து அக்.
அக்.
அவ்வளோதான்.
நன்றி. வாங்க சேர்ந்தே படிப்போம்.